மணிமங்கலம் அருகே நிலத்தகராறில் முதியவர் கொலை. சந்தேகத்தின் பேரில் உறவினர்கள் மூன்று பேரிடம் காவல் நிலையம் கொண்டு சென்று தீவிர விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் அடுத்த ஆதனஞ்சேரி மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் அறுபது வயது தயாளன். இவர் ஆயில் பம்ப் மெக்கானிக்காக வேலை செய்து வந்துள்ளார். இவரது மனைவி செல்வி. இவர்களுக்கு சத்தியமூர்த்தி, பாபு, சிவா என மூன்று மகன்களும் சூர்யா என்கின்ற மகளும் உள்ளனர். இந்த நிலையில் ஆதனஞ்சேரி பகுதியில் புதியதாக கட்டிவரும் வீட்டின் அருகே காலி நிலம் பங்கிட்டு தருவதில் தயாளனின் மகள் மகன்களுக்கும் செல்வியின் அண்ணன் மகன்களுக்கும் நிலத்தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இவர்களுக்கு இடையே அவ்வப்போது வாக்குவாதம் ஏற்பட்டு பிரச்சனை நிலவி வந்துள்ளது. இந்த நிலையில் தயாளன் புதியதாக கட்டி வரும் வீட்டின் வாசல் முன்பு உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் காலையில் எழுந்து பார்த்தபோது தயாளன் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்ததை கண்ட மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அவரது மகன்கள் இது குறித்து மணிமங்கலம் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தயாளனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனை செய்ய குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். காவல்துறையின் முதல்கட்ட விசாரணையில் நிலத்தகராறில் கொலை சம்பவம் அரங்கேறியுள்ளது தெரியவந்துள்ளது. அதன் அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் செல்வியின் அண்ணன் மகன் மற்றும் தயாளனின் மகன்கள் என மூன்றுக்கும் மேற்பட்டோரை மணிமங்கலம் காவல்துறையினர் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறை விசாரணையில் தயாளனை யார் கொலை செய்தனர் என்பது தெரியவரும் என கூறப்பட்டுள்ளது.
என்னண்ணா காலைல பேசுங்க.